Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன் வந்து இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவத்தையும் பைபிளையும் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு சீரீஸ் பார்த்துட்டு வரோம். அதில் வந்து நம்ம இஸ்லாமிய குறித்து கொஞ்சம் கேள்வி பதில் பார்த்தோம். அப்புறம் பைபிளை குறித்து இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். பைபிளை குறித்து சொல்லும்போது பைபிளோடைய ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸு, ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸு அது பக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பைபிள் முதல்ல என்ன சொல்ல வருங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு வந்து மற்ற எல்லா விஷயம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஆக்சுவலாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, பைபிள் வந்து பிழை இல்லாதது. தியாலஜிக்கலாகட்டும், இறையாண்மை உடைய தொகுப்புலாகட்டும், இல்லாட்டி வரலாற்றின் அடிப்படையாகட்டும், பைபிள் வந்து ஒரு இடத்துலையுமே பிழை கிடையாது. ஆக்சுவலாக நம்ம கடந்த வீடியோஸில் பார்க்கும்போது நம்ம பார்த்தோம், ஆதியாகமம் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வந்து உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீர் அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார் அப்படிங்கிற வசனம் வந்து ஏவாள்கிட்ட கடவுள் சொன்ன மொத தீர்க்க தரிசனம். இதைத்தான் பைபிள் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, முதல் சுவிசேஷம் வந்து ஆதியாகம புஸ்தகத்திலே ஏவாள்கிட்ட கடவுள் சொன்னதுதான் முதல் சுவிசேஷம் அப்படிங்காங்க. அப்போ இது நிறைவேறதுக்காக தான் அந்த வித்து தான் மெஸ்ஸையா, அந்த மெஸ்ஸையா வர்றதுக்காக தான் பைபிள் காணப்படுது. அந்த மெஸ்ஸையா வர்றதுக்காக கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோத்திரத்தை தேர்ந்தெடுக்காரு, ஒரு மனுஷனை ஆண்டவர் தேர்ந்தெடுக்காரு, ஆபிரகாம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவர் மூலமாக அவருடைய மகன் ஐசக்கு, அவருடைய மகன் யாக்கோபை தேர்ந்தெடுத்து அவருடைய கோத்திரங்கள், அவருடைய பிள்ளைகள் மூலமாக ஆண்டவர் வந்து இந்த உலகத்துக்கு செய்தியை கொண்டு வராங்க. ஆக்சுவலாக நீங்கள் திருப்பி பார்க்கணுன்னா நம்ம இந்த பைபிளை குறித்து பார்க்கும்போது நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு கோர் தெரியும். ஆக்சுவலாக அதாவது மனுஷன் பாவத்தின் விழுந்தான், அந்த மனுஷன் காப்பாற்றுறதுக்காக தேவன் வருகிறாருங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு ஆரம்பத்திலேருந்தே காணப்படும். அந்த பாவியான மனுஷன் வந்து ஒரு டெம்பரவரியாக பார்த்தீங்கன்னா ஒரு சாக்ரிஃபைஸ் கொடுக்கும்படியாக தான் ஆண்டவர் வந்து டெம்பிள் உருவாக்குனாங்க. நீங்கள் அநேக இஸ்லாமியருக்கு வந்து எதற்காக கடவுள் வந்து டெம்பிள் கட்டினாங்க, எதுக்கு சாலமோன் டெம்பிள் கட்டினாருங்கிற விஷயமே தெரியாமல் போச்சு. எதற்காக கட்டினாங்க பார்த்தீங்கன்னா, மோசே காலத்தில் கடவுள் சொன்ன அந்த முதல் உடன்படிக்கை, அந்த முதல் ஏற்பாடு சொன்னாங்க. அந்த முதல் உடன்படிக்கை மூலமாக கடவுள் சொல்றாரு, இப்படி தவறு செய்யும் போது நீ இப்படி ஒரு தகன பலியை செலுத்த வேண்டும் என்று நிறைய கட்டளைகள் ஆண்டவர் கொடுக்காங்க. இதற்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த டெம்பிளை கட்டினாங்க. இதுதான் அதனுடைய வரலாறுன்னு கூட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு மெஸ்ஸையா வருவது மாத்திரம் காணல, மெஸ்ஸையா வருவதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நம்மளை நித்தியமாக ஒரு இடத்துக்கு கூட்டு போறார். அவர் ஆட்சி செய்ய போகிறார். யோவான் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய சீடனாக இருக்கிற யோவான் வந்து ஒரு தரிசனம் பார்க்காங்க. வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் 22ஆம் அதிகாரம் 1-5 வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கும். நான் ஒரு சில வசனம் மட்டும் வாசிக்கேன். அதாவது பின்பு பளிங்கை போல தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள். இனி ஒரு சாபம் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளிலே இருக்கும். அங்கே ராக்காலம் இராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சம் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார், அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். அதாவது தேவனாகிய கர்த்தர், இந்த மெஸ்ஸையாவாகிய தேவன் இந்த உலகத்துல அவர் நம்மளை எல்லாம் காப்பாத்துனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற இடத்துக்கு கூட்டு போறாங்க. அங்க தேவனும் மெஸ்ஸியாவும் பார்த்தீங்கன்னா நம்மளை ஆட்சி செய்யறாங்க. அங்க பாவம் இருக்காது, சாபம் இருக்காது, இருள் கிடையாது. நம்ம அவருடைய முகத்தை தரிசிச்ச வண்ணமாகவே நம்ம வந்து நம்மளுடைய இறையான், நம்மளுடைய அன்பையும் நம்மளுடைய விசுவாசத்தையும் நம்ம அவர்கிட்ட காமிச்சிட்டு இருப்போம். அவருடைய சீடர்களாக காணப்படும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா மெஸ்ஸையா வருவதற்குள்ள விஷயம். இந்த விஷயம் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா இந்த மெஸ்ஸையாவுடைய கதை தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அநேக பிசாசு பார்த்தீங்கன்னா இந்த டாக்டரின்ஸை மாற்ற பாட்டுச்சு. வரலாறுல பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நாட்டை அழிக்க பார்த்துச்சு. ஆக்சுவலாக இஸ்ரேல் நாடு அப்படிங்கிற நாடை இடத்தை அழிச்சிட்டோன்னா அப்போ நிச்சயமாக பிசாசுக்கு எந்த ஒரு சான்றிதழ் காட்ட தேவையில்லை. ஆக்சுவலாக எந்த ஒரு வரலாறு காட்ட அவசியம் இல்லை. ஏன்னா அந்த இனத்தை அழிச்சிட்டாலே அப்புறம் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி எல்லாமே அதோடு மறைஞ்சு போயிடும். ஆனால் தேவன் பார்த்தீங்கன்னா அந்த சிறு கூட்டத்தை அவர் ஆரம்பத்துலேருந்து அவர் காப்பாற்றிட்டே வந்தாங்க. ஆதியாகமம் புஸ்தகத்தில் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லப்படுது, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இது வந்து ஆபிரகாமை பார்த்து கடவுள் சொல்றாங்க. இன்னைக்கு எதற்காக இஸ்ரேல் நாடு வந்து மற்ற நாடுகளை விட சிறந்து காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த நாடெல்லாம் இஸ்ரேலோட ஒப்பந்தம் செய்தோ அதற்கு ஆதரவு கொடுக்குதோ அந்த நாடெல்லாம் இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் வரும். இது இப்போ மாத்திரம் கிடையாது. ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் சொன்ன ஆசீர்வாதம் இதுதான். உன்னுடைய ஜனத்தார் உன்னை பார்த்து யாராவது சபிச்சாங்கன்னா நீங்கள் சபிக்க கடுவீங்க. இன்னைக்கு அநேக மக்கள் வந்து ஆபிரகாமின் வம்சத்தார் இஸ்ரேல் மக்கள்ங்கிற விஷயம் தெரியாம பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விரோதமாக ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் ரீசனை வச்சுக்கிட்டோ இல்லாட்டி ஒரு மனசுல ஒரு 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 வன்மம் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த யூத இனத்தை பார்த்தோ இஸ்ரேல் இனத்தை பார்த்து நம்ம வந்து சபிக்கிறோம். ஆனால் தேவன் சொல்றாங்க, இந்த ஜனத்தை நீ சபிக்கும் போது நீ சபிக்கப்படுவாய் சொல்லப்பட்டிருக்கு. இதே இந்த ஜனத்தை நீ ஆசீர்வதிக்கப்படும் போது நீர் ஆசீர்வதிக்கப்படுவாய் சொல்லப்பட்டிருக்கு. இது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம். அவருடைய வம்சத்தாருக்கு இது பொருந்தும். ஆக்சுவலா இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மெஸ்ஸையா வருவதற்கான ஒரு ரீசன் வந்து ஆபிரகாம் தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்தாங்க. அவருடைய வம்சத்தை ஆண்டவர் ப்ரொடெக்ட் பண்ணிட்டே வராங்க. ஆக்சுவலாக பாதுகாத்துட்டு வந்துட்டே வராங்க. அப்புறம் ஆண்டவர் சொல்றாங்க, ஏசாயா புஸ்தகத்தை 49ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, யாக்கோப்பின் கோத்திரங்களை எழுப்பவும் இஸ்ரவேலில் காக்கப்பட்டவர்களை திருப்பவும் நீர் எனக்கு தாசனாய் இருப்பது அற்ப காரியமாய் இருக்கிறது. நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் என்னுடைய ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைப்பேன் என்றார். இது ஆண்டவர் சொல்றாங்க, யாக்கோபு சந்ததி, அதாவது ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்றாங்க, உன் சந்ததி வந்து இன்னைக்கு நான் எதுக்கு இந்த நாட்டு இஸ்ரேலை நான் பாதுகாக்கிறேன்னா இதற்காக நான் நிறைய தீர்க்க தரிசனங்களையும் தீர்க்க தரிசிகளையும் உங்க நாட்டின் மூலமா கொடுக்க பாத்தீங்கன்னா, ஏன்னா நீங்க ஒரு காலத்துல இந்த உலக மக்கள் எல்லோத்துக்கும் இந்த சுவிசேஷம் அறிவிக்கணும். நான் தான் தேவனாகிய கர்த்தர், என்னை அல்லாமல் வேறு யாரும் பரலோகம் வர முடியாது, நான் உங்களை அனுப்பினேன்னு சொல்லி எல்லா மக்களையும் எல்லா ஜாதிகளையும் நீங்க ஒன்றாக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து இந்த கட்டளை கொடுத்துருப்பாங்க. இது கிறிஸ்துவின் மூலமாக நிறைவேறும். இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் பார்த்தீங்கன்னா தேவன் சொன்ன அதே வார்த்தைப்படி ஜீசஸ் சொல்லுவாங்க, ஜீசஸ் சொல்லுவாங்க தன்னுடைய வார்த்தையில, எல்லா அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ எல்லா போய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்திலே நீங்க ஞானஸ்தானம் கொடுத்து நீங்க எல்லாத்தையும் சீடராக்குங்கள் அப்படின்னு சொல்லி சகல ஜனங்களுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அப்போ யோசிச்சு பாருங்க, ஏசாயா 49:6 சொன்ன தீர்க்க தரிசனம் கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து வருவதற்கு ஒரு 800 வருஷத்துக்கு முன்பதாக வாழ்ந்தவர் தான் ஏசாயா தீர்க்கதரிசி. அப்போ அந்த காலத்துல வந்த தீர்க்கதரிசி பார்த்தீங்கன்னா 800 வருஷத்துக்கு அப்புறம் வாழ்கின்றது இயேசு கிறிஸ்து நிறைவேற்றுறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பைபிளுடைய சாராம்சம். தான் இதுதான் பைபிள் சொல்ல வர விஷயம். ஆக்சுவலாக மெசையா அப்படிங்கிற விஷயத்த சொல்ல வருது. அநேக பேர் வந்து மெஸ்ஸே என்பது வந்து மெசஞ்சர் அப்படின்னு நினைப்பீங்க. அது மெசஞ்சர் கிடையவே கிடையாது. மெஸ்ஸே என்பது அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற அர்த்தம், ரட்சிப்பு கொண்டு வருகின்ற அர்த்தம். இயேசு கிறிஸ்து என்பது, கிறிஸ்து என்பதே மெஸ்ஸே என்று தான் அர்த்தம். ஆக்சுவலாக உங்களுக்கு அர்த்தமே தெரியாம வந்துட்டு இருக்கீங்க. மெஸ்ஸே என்பது பார்த்தீங்கன்னா பாவத்துல மனுஷன் வாழ்கின்றான், அந்த மனுஷனை காப்பாற்றுவதற்காக வருகிறவன் தான் மெஸ்ஸையா. யூதர்களும் மெஸ்ஸையாவை எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க என்ன யோசிச்சாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ரோமர்கள் கீழே வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்ப இந்த ரோமர்கள் கீழே நம்ம வாழ்றதுனால நமக்கு வந்து விடுதலை கொடுப்பாரு, இந்த ரோமர்கள் மத்தியில நமக்கு வந்து ஒரு கிங், ஒரு நாட்டை ஸ்தாபிப்பாரு, அவர் தாவீது வம்சத்துல இருக்கிறதுனால அவங்க இந்த உலகத்தை சார்ந்த ஒரு விடுதலைக்காக தான் காத்துட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் நான் ஒரு சில கூட்டம் தான் சொல்ல வரேன். அநேக கூட்டம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா பவுல் யூதர் தான், மத்தேயு யூதர் தான், இயேசு யூதர் தான். அநேக யூதர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவத்துக்குள்ள கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள், மெஸ்ஸையா என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் தான் அந்த கிறிஸ்துவை குறித்த நற்செய்தியை உலகம் முழுவதும் பரப்ப ஆரம்பிச்சாங்க. சரி, இப்போ யோவான் புஸ்தகத்துல 3ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் சொல்லுது, குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான், குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும் என்றார். இன்னைக்கு எந்தெந்த இன்னைக்கு சோ கால்டு பக்தி உள்ள கூட்டம், நாங்கள் கூட கடவுளை நேசிக்கிற கூட்டம்னு சொல்லி நீங்கள் யாரை வேணாலும் சொல்லலாம், நீங்கள் எந்த மதமும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து குமாரனை மறுதளிக்கிறீங்கன்னா கடவுளுடைய கோபம் உங்களுடைய தலையின் மேல் இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தை உருவாக்குன, இந்த அண்டத்தை படைத்த அவ்வளோ பெரிய கடவுள் கோபம் வந்து உங்க குடும்பத்தின் தலையின் மேல் காணப்படுது. ஆனால் வேதம் தான் சொல்லுது, குமாரனை விசுவாசிக்கணும். எந்த குமாரன்? குமாரன் பிதா குமாரனை அனுப்பினாருங்க விசுவாசிக்கணும் ஆக்சுவலா. அப்ப குமாரனை விசுவாசியாதவனுக்கு நித்திய ஜீவனும் கிடையாது. குமாரனை விசுவாசித்தவன் ஜீவனை ஒரு நாளும் காணப்போறது கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் கடவுளுடைய கோபம் அப்போ உங்கள் மேல் காணப்படும். அப்ப இன்னைக்கு நீங்க நிறைய பேர் இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்னு சொல்லுவாங்க, நாங்க இயேசுவை நேசிக்கிறோம் அப்படிம்பாங்க. எந்த இயேசுவை நேசிக்கிறீங்கன்னு தெரியல. பைபிள்ல இருக்கிற இயேசுவை நேசித்தீங்கன்னா அவருடைய கட்டளையை காணப்போ நீங்க பின்பற்றுவீங்க. நீங்க வேற ஏதோ ஒரு மனுஷன் சொன்ன ஒரு நபர், ஏதோ ஒரு 600 வருஷம் கழிச்சு 700 வருஷம் கழிச்சு ஒருத்தர் தோன்றி சொல்றாரு இவர் வந்து சாகலை அப்படின்னு சொல்லும்போது அந்த செய்தியை கேட்டுக்கிட்டு நீங்க இந்த குமாரனை மறுதளிக்கும் போது நீங்க சபிக்க கடவீர்கள் என்பது வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது ஆக்சுவலா. இது மாத்திரம் கிடையாது. கலாத்தியர் புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா 1ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம் 9ஆம் வசனம் தெளிவா சொல்லுது, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நான்களாவது, ஃபர்ஸ்ட் கேட்டுக்கோங்க, வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சுவலா முன் சொன்னது போல மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்க கடவன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கலாத்தியர் புஸ்தகத்துல தெளிவாக தேவன் சொல்றாங்க. ஆக்சுவலா உங்க சுவிசேஷம் என்பது கிறிஸ்து மெசையா, எதிர்பார்த்த மெசையா நமக்காக வந்து நம்மளுடைய பாவத்தை சுமந்து நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார். இது வந்து வரலாறு. ஆக்சுவலா இது வந்து ஹிஸ்டாரிக்கல் திங். இது வந்து ரோமர் கவர்மெண்ட் இன்னைக்கு இருக்க ஒரு எப்படி அமெரிக்க ஐக்கிய நாடுகள் எவ்வளோ பெரிய ஒரு நாடுகளை காணப்படுதோ அதே மாதிரி ரோமர் கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய ஒரு ராஜ்யம். ஆக்சுவலாக அந்த ராஜ்யத்தை ரெக்கார்ட் ஆயிருக்கு இயேசு கிறிஸ்துவை குரூசிஃபை பண்ணாங்க அப்படிங்கிறது. ஆக்சுவலாக அப்போ மரித்தது உண்மைதான், அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதற்கு ஐயாயிரக்கணக்கான சாட்சிகள் காணப்படுது. ஆக்சுவலாக ஐ விட்னஸ் காணப்படுறாங்க. எல்லாருமே ஆமா அவர் உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிற விஷயத்தையும் உறுதி செய்யறாங்க. இன்னைக்கு ஒருவேளை அவர் உயிர் தெழவில்லை என்றால் நிச்சயமாக நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் அடக்கம் பண்ண இடத்த இன்னைக்கு எவ்வளவு ஒரு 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 விஷயமாக கிறிஸ்தவர்கள் வந்து அந்த அந்த அடக்கம் பண்ண இடத்த போய் அவங்க பார்க்க வைக்க பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன் இன்னைக்கு பண்ண முடியல? ஏன்னா அவர் இறக்கப்படலை, அவர் உயிர்த்தெழுந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா அவருடைய சடலம் கிடைக்கல. அவர் உயிர்த்தெழுந்து தான் உயிர்த்தெழுந்தாக எல்லார்ட்டையும் போய் காட்டுறாரு. ஆக்சுவலாக தாமஸ் கூட பார்த்தீங்கன்னா அவர் தொட்டு தான் பார்க்குறாரு. ஆக்சுவலி இந்த மாதிரி நான் தொட்டு பார்க்கணும் அப்படிங்காரு. இத்தனைக்கும் அவரோடு வாழ்ந்த சீடன் தான் அவர். ஆக்சுவலாக அவர் தொட்டு பார்த்து கன்ஃபார்ம் பண்றாரு, ஆமா இதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிற விஷயம் உலகம் ஃபுல்லாக பரவுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சுவிசேஷத்தை மாற்றி 600 வருஷம் 700 வருஷம் கழிச்சு ஒருத்தர் சொல்றாரு, தூதன் சொன்னா என்கிட்ட வந்து அவர் வந்து மறிக்கலை அப்படின்னு சொல்லும்போது இதே வசனம் சொல்லுது எக்ஸாக்டா, நானாவது ஒரு தூதனாவது இந்த சுவிசேஷத்துக்கு விரோதமாக சொன்னால், வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்கித்தால் அவன் சபிக்க கடவன் சொல்லப்பட்டிருக்கு. 2 தடவை சொல்லப்பட்டிருக்கு. அவன் மறுபடியும் சொல்லுகிறேன், 9ஆம் வசனம் சொல்லுது, வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்க கடவன் அப்படின்னு சொல்லி. அப்ப என்னுடைய அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, கிறிஸ்தவர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேதத்துடைய முழு நோக்கம் பார்த்தீங்கன்னா மெஸ்ஸையாவை இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றது தான். நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஒரு லைவ் சும்மா ஏதோ ஒரு விஷயத்தை காட்டுவதற்காக அப்படியே மேலேருந்து ஒன்று வந்துச்சு அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக பைபிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாங்க, நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களோடு இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த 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 விசுவாசிகள், அந்த மூமின்கள் சொல்றாங்க, ஆமா நீ எங்க அப்பாவோடு வாழ்ந்தீங்க, என் குடும்பத்தோடு இருந்தீங்க, அதனால விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக அப்ப என்னன்னா, அவருங்க அவங்களுக்கு தேவன் வந்து ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கன்னு சொல்லும்போது இவன் கம்பேர் பண்ணி பார்க்காங்க, ஆமா என்னுடைய பிதாவை, என் குமாரன், என்னுடைய குடும்பத்தாரை இவர் ஆசீர்வதிச்சார், இஸ்ரேல் ஜனத்தை முழுவதும் அவர் எகிப்திலிருந்து கொண்டு வந்தார், அப்புறம் இனிமேலும் அவர் காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இவங்க ஏத்துக்கிடுறாங்க. என்ன சொல்ல வரோம் பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லோரும் கடவுளுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து வாழுங்க. பைபிளுடைய சாராம்சம் வந்து பைபிளுடைய கோர் பார்த்தீங்கன்னா மனுஷன் பாவத்தில் விழுந்தான். அந்த மனுஷனை காப்பாற்றுவதற்கு மெஸ்ஸாயாக வர வேண்டிய காலம் காணப்பட்டுச்சு. அவர் வந்தார், உயிர்த்தெழுந்தார், மறுபடியும் வரப்போகிறார். இதுக்கப்புறம் வந்த எல்லா சுவிசேஷம், அதாவது எல்லா மதங்களும், அதாவது ஆபிரகாம் மதம் சொல்லப்படுற இஸ்லாம் ஆகட்டும், எல்லாமே இதுக்கு முரண்பாடு சொல்லும்போது அவர்கள் சபிக்க கடவர்கள்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த நபியும் இறந்து போனார். அந்த இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்துக்கும் பார்த்தீங்கன்னா அநேக இஸ்லாமியர்களுக்கு குழப்பம் காணப்படும். ஏன்னா அவங்க பார்க்குற வரலாறு வந்து நீங்கள் குரான் வழியாக பார்த்துட்டு வரீங்க. நீங்கள் பார்க்க வேண்டிய வரலாறு வந்து குரான் வழியாக கிடையாது, நீங்கள் பைபிள் வழியாக தான் பார்த்துட்டு வரணும். இல்லாட்டி நீங்கள் உண்மையை இருக்கிற வண்ணம் பார்க்கணும். உண்மையிலே தாவீதுங்கிற மனுஷன் எங்கே வாழ்ந்தார்? உண்மையிலே ஆபிரகாம் மனுஷன் சவுதிக்கு வந்தாரா? உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் எந்த ஊர்லேருந்து போனது, எங்கே போனார்? எகிப்தில் யார் வாழ்ந்தாங்க? அலெக்சாண்டர் எப்படி இருந்தார்? எங்கே வாழ்ந்தார்? இப்பேற்பட்ட விஷயத்தை நீ உண்மையிலேயே நீங்கள் ஆராய ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு உண்மையான விளக்கம் காணப்படும். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மறுபடியும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். God bless you all. Thank you. Thank you..